ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது இந்த ஆண்டு முழுவதும். எப்படி சொல்றீங்க? கடகத்துக்கு ஆறாவது வீட்டில் 4 கிரகங்கள், இரண்டுக்குடையவன் ஆறில். நல்லா கவனிச்சுக்கணும். இந்த ஆண்டு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், 12ஆம் இடத்தில் குரு, 2இல் கேது, 8ஆம் இடத்துல ராகு. ராகு கேதை தவிர்த்து மற்ற பிளானட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பெரிய அளவு பெரிய பாதிப்பை கொடுக்க போகிறது இல்லை. எனது அருமை கடகராசி அன்பர்களே, சந்திரனுடைய ஆட்சி பெற்ற இந்த வீட்டில் 2ஆம் இடமான தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் யார் என்றால் சூரிய பகவான் தான். அவருடைய ஸ்டார்ல உங்களுக்கு இந்த ஆண்டு பிறக்கிறது, லாபஸ்தானத்தில் பிறக்குது. அதுவும் உங்க ராசிநாதன் உச்சமடைகிற ராசியில் இந்த ஆண்டு பிறப்பது மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். பெரிய குழப்பமெல்லாம் வேண்டாம். 9இல் இருந்த சனி இந்த சந்திரனை 11இல் பார்க்கிறார். தெய்வீக மேலோங்கும். எதை செய்தாலும் முதலில் கடவுள் வழிபாட்டோடு ஒரு நாளை துவக்குங்கள்.